உண்மையிலே நல்ல டீம் தான் இவங்க. இருக்கிறதுலே தெளிவா
அடைக்கம்பட்டி வந்துருச்சு. வண்டியூர் வாரீங்களா? கிராச் அடிக்கவா?
அங்கே.
அதை எதிர்த்தாடும் மேட்டுப்பட்டி பி. ரெண்டு டீம் உள்ள வாங்கனே.
டேய் நல்ல ரவுண்டுடா. மேட்டு மேட்டு
அதற்கு அடுத்தபடியாக ஏசிஎம் லிங்காவடி, அதை எதிர்த்தாடும் கல்லந்திரி. அண்ணே உங்களோட மூணாம் சுற்று முடியுது.
போடா.
அண்ணே ஏசிஎம் லிங்காவடி வளர்பிறை முடாரொட்டி கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. ஏசிஎம் லிங்காவடி வளர்பிறை முடுவார்பட்டி கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே.
நம்ம ஏரியா டீம் அவன் போகல இல்லைண்ணே.
அண்ணே ஏசிஎம் லிங்காவடி வந்துட்டாங்கண்ணே. இந்த வளர்பிறை முடாரொட்டி வாங்கண்ணே.
ஏய் போடா, அவன் டீம் வந்துட்டாடா. எதுக்கு தானே முத்து பண்ணி சொல்கிறது வந்துட்டா. இங்கே எதுக்கு தான் வருவேன்னு தெரில.
சொல்ல போனா ரெண்டு கேமரா அந்த மாதிரி வச்சுக்கிறேனே.
ஏ
அவனையும் வச்சுட்டு இருக்கேடா அவனா.
அப்படிலாம் இல்லைண்ணே. நீ கொள்ளை அடிக்கிற நீ கொள்ளை அடிக்கிற கொள்ளை அடிச்சுட்டே இருக்க முடியாதே வருஷம் ஃபுல்லாக.
ஆட்சியில் அப்படியே வர முடியாதா நீ?
அண்ணே நீ
போட்டி அரும்பாடுபட்டு நடத்தி கொடுக்கும் நடத்தி கொண்டிருக்கும் பாலமேடு காவல்துறை சார்பு ஆய்வாளர் அவர்களுக்கு எங்களின் ஏவிஎம் கபடி குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது முதல் பரிசு கோப்பை வழங்கிய ஆட்டம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ரெண்டு பக்கம் விளாண்டாங்கடா. என்ன ஆனாங்க?
புரிகிறது.
அவர் அப்படிதான், அவர் அவர் கொஞ்சம் அப்படிதான்.
விடு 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 விடு, ஆடு ஆடு ஆடு.
விடுனாலே நிறமே போகுது.
சப்புன்னு போய்
எனக்கெல்லாம் போகிற அப்போ அது அவர் ஆறு அவர் ஆறு பாயிண்ட் கொடுக்குறாரு, இவர் ஏழு பாயிண்ட் கொடுக்குறாரு.
ஏ மூணு வாடி தான் நின்றாரு, மூணு வாடி தான் நின்றாரு. அவர் ஆறு வாடி நின்றாரு, ஒரு மூணு வாடி நின்றாரு.
சரி,
உங்களுக்கு தான் நல்லா ரீச் விடுவான்.
இந்த ஒரு ஆள் அடிக்கிட்டேன் மேட்டுப்பட்டி வேற ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன், ஏன்
ம் கோமனாமுட்டி லிங்காவடி லிங்காவடி இருக்காங்க. அப்புறம் கள்ளந்திரி. ஏய் கள்ளந்திரி இருக்காங்க.
அடி பக்கம் கட்டி அடிச்சுட்டாங்கடா.
நம்ம ஊருக்காரங்க.
என்னடா கைப்பிடிக்காதால அஞ்சு அஞ்சு
அப்படி யார் அடிச்சது?
பூரா வந்து அடிக்கிறான்.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி ஐந்து நிமிடம்.
டைம் இல்லாமல் இருக்குது. அந்த ரவுண்டு அந்த ரவுண்டு கள்ளந்திரி ஃபர்ஸ்ட்லேயே விட்டுருப்பாங்க.
சத்தியமூர்த்தி நகர் மேட்டுப்பட்டி ரெடியா இருங்கண்ணே.
அஜந்த்
ஏபிஜே சத்தியமூர்த்தி நகர்
அண்ணே, லிங்காவடி பனியனை யாரோ எடுத்து போயிட்டீங்களா? அதை கமிட்டி கிட்ட கொண்டு வாங்கண்ணே.
அண்ணே உட்காருண்ணே. அண்ணே வீடியோ எடுத்துக்கிறீங்க, உட்காருண்ணே.
அண்ணே வெளியில கால் சும்மா இருக்கீங்களா அண்ணே? அண்ணே வெளியில கால் பேசாம இருங்கண்ணே. மேட்ச் முடிய போகுதுண்ணே, கொஞ்ச நேரத்துல பேசாம இருங்கண்ணே. வெளியில கால் பேசாம இருங்கண்ணே.
என்ன இது பாயிண்ட் இல்லையா? அண்ணே பாயிண்ட் போட்டு பாயிண்ட் போட்டீங்களா? டேய் பாயிண்ட் போட்டீங்களாடா? ஏய் அந்த அப்பா வெளியே போயிட்டாங்க. போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு.
லிங்காவடி லிங்காவடி.
பி கிரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
ஏய் அவரை வெளியே போக சொல்லியா?
தம்பி லாஸ்டா சொல்றேன். டேய் லிங்காவடிக்கு லாஸ்ட் வார்னிங். விளையாண்டா வெளியே வைக்கிறேன். ஹலோ வெளியே லிங்காவடி கிளாஸ்.
வண்டியூர் மூணு, அடைக்கம்பட்டி இரண்டு.
டேய் கமிட்டி உள்ள போங்கடா.
பிக் ரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
லிங்கவாடி கிராச்சு, லிங்கவாடி விளையாட முடியாது சரியா? வெளியே போடானா போடா, ஏய் வெளியே போடா, உன்னை நாங்க கஞ்சன மாதிரியே. லிங்கவாடி வெளியே இருக்க, வெளியில போய்க்க. லிங்கவாடி கிராச்சு, லிங்கவாடி கிராச்சு விளையாட முடியாது. உள்ள இறங்கி வச்சுக்கோ, நல்லா இருக்காது. வெளியே போயிட்டாரு. மொத்த கபடி பீஸ் பண்ணிட்டு போயிரு லிங்கவாடினால. லிங்கவாடி வெளியே போ. இல்லனே லிங்கவாடி விளையாட முடியாது, விளையாடக்கூடாது. கிராச்சடா கிராச்சடா கிராச்சடி ஏறா. எப்பா ஏ இந்த மேட்ச்ல வின் பை முடுவார் ரெட்டிப்பா, வளர்மலை முடுவார் ரெட்டி வின்னு, லிங்கவாடி கிராச்சு சரியா? ஏத்துக்க.
வண்டியூர் மூணு.
P M T S M K Lingavadi,
Local team ரெண்டு டீம் உள்ள போகும்.
Chandrapandi A அறுபத்தாறு மேட்டுப்பட்டி, வளர்பிறை முடுவார்பட்டி கேப்டன். இந்த அறுபத்தி டீம் எல்லாம் கேப்டன் கிரவுண்டுக்கு வாங்கப்பா.
இதுக்கு தான் குரூப் எடுப்பாங்க. அப்பதான் எந்த டீம் போகாது, நல்ல டீம் மட்டும்தான் நாலு டீம் உள்ள போகும்.
பிக் ரவுண்டின் ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். Last two minutes of play.
Ground விட்டு எல்லாரும் வெளியே வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்க.
Vandiyur மூணு, வண்டியூர் மூணு, அடைக்கம்பட்டி நாலு.
நாலு ரெண்டா
அண்ணே இந்த கிரவுண்டுக்குள்ள டீம்ல கொஞ்சம் வெளியே போங்கண்ணே.
படிச்சுட்டே போகுது போல.
Lingavadi, Muthalamman kabaddi குழு Parapatti, Vaigai sports club Ayyankottai, N M S Udaya brothers Muduvai, Chandrapandi A அறுபத்தாறு மேட்டுப்பட்டி, வளர்பிறை முடார்வட்டி. இந்த அறுபத்தி ஆறு டீம் கேப்டனுமே வாங்கினேன்.
பிக் ரவுண்டின் கடைசி ஒரு நிமிடம். அடைக்கம்பட்டி ஐந்து, வண்டியூர் மூணு.
போட்டா எடு எடுக்கவா?
அண்ணா எல்லாரும் கிரௌண்டை விட்டு வெளியே போயிருங்கண்ணே.
பாஸ்
ஹலோ, பிளேயரை தவிர தயவு செய்து மத்தால் வெளியில போங்க. இந்த பின்னாடி வந்து அவங்க support பண்றாங்களா, தயவு செய்து கட்டைக்கு நின்று வெளியில போடுங்க.
Do or die third raid.
அசிங்கம் பேசுறது, ஆர்குமெண்ட் பண்றதெல்லாம் இருந்தா தயவு செய்து டீமை கிராஸ் விட்டு வெளியில போயிருக்குங்க. ரெஃபரி சொல்றதை கேட்டு விளையாடுங்க, விளையாடுங்க. இல்லைன்னா இந்த மேட்சை முடிச்சு விட்டுருவோம், சரிங்களா? கூல் சீட் போட்டு அனைத்து டீமுக்குமே பிரைஸை பிரிச்சு கொடுத்து போயிடுவோம்.
வண்டியூர் நான்கு, அடைக்கம்பட்டி ஐந்து. வண்டியூர் நான்கு, அடைக்கம்பட்டி ஐந்து.
அண்ணே ஒரு நிமிஷம் ஊதாதீங்க. இருக்கால வெளியேத்து வெளியேத்து கமிட்டிங்க. இந்த எல்லா பேர்த்தையும் வெளியேற்றிட்டு அப்புறம் ஊதுங்க. எல்லா பேரும் வெளியேறு. கிரவுண்டுக்குள்ள வந்து உட்காந்துக்கிறீங்க, எப்படி மேட்ச் நடத்துறது?
தற்பொழுது ஆடிய ஆட்டத்தில் அடைக்கம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக ஏபிஜே சத்தியமூர்த்தி நாடார் விசேஷ் மேட்டுப்பட்டி. அண்ணே உள்ள வாங்கண்ணே.
யாரா இருக்கு உங்களுக்கு?